அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று என் பெயர் முனைவர் சு. கனிமொழி சுகுணா. நான் உதவி பேராசிரியராக எஸ்ஆர்எம் தொழில்நுட்ப கல்லூரியில் பணிபுரிகிறேன். கணினி அறிவியல் துறையில் பயணிக்கிறேன். இன்னைக்கு நம்ம வந்துட்டு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம எடுத்துக்கொண்ட தலைப்பு வந்துட்டு சி நிரலாக்க மொழி. இந்த தலைப்பை பத்தி சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது ஒரு பேசிக்கான ஒரு கோர்ஸ். இந்த கோர்ஸ் வந்துட்டு யாருக்காக தேவைப்படும் அப்படின்னா, இந்த ப்ரோக்ராமிங் லாங்குவேஜஸ் இப்போ நடைமுறையில நிறைய டெக்னாலஜிஸ் வளர்ந்துருச்சு. நிறைய ப்ரோக்ராமிங் லாங்குவேஜஸ் வந்துட்டு வளர்ந்தாலும், நிரலாக்க மொழிகள் நிறைய வளர்ந்தாலும் அதுல பேசிக் வந்துட்டு நிறைய பேத்துக்கு இன்னும் தெரியலைங்க. அது தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம பேசிக்கான சி ப்ரோக்ராமிங்லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். சி ப்ரோக்ராமிங் வந்துட்டு பாத்தீங்கன்னா, இப்போ இருக்கிற தொழில்நுட்பத்துல பைத்தான், ஆர் ப்ரோக்ராமிங் இதெல்லாம் வந்தாலும் ஏன் சி ப்ரோக்ராமிங் படிக்கணும் அப்படின்னா, சி தான் வந்துட்டு பேசிக். நம்ம வந்துட்டு இப்போ நம்ம இது மொபைல் ஃபோன் யூஸ் பண்றோம், சிஸ்டம் யூஸ் பண்றோம், லேப்டாப் யூஸ் பண்றோம். எல்லா இடத்துலையும் வந்துட்டு பாத்தீங்கன்னா நம்மளுக்கு தேவையான செயல்களை செய்வதற்கு சி தான் வந்துட்டு மூல காரணமாக அமைந்துள்ளது. இதுக்காக தான் நம்ம வந்து மெயினா சி ப்ரோக்ராமிங் படிக்கிறோம். இந்த சி ப்ரோக்ராமிங்ல வந்துட்டு நம்ம ப்ரோக்ராமிங் எப்படி எழுதுறது, ஒரு ப்ரோக்ராமிங்கை பத்தி எதுவுமே தெரியல, நிரலாக்க மொழியை பத்தி யாருக்கும் எதுவுமே தெரியல. அந்த நிரலாக்க மொழியோட ஸ்டார்டிங் எப்படி இருக்கும், அதுக்கு வந்துட்டு உள்ளார அளவீடு, உள்ளார மதிப்பீடு எவ்வளவு இருக்கும், எவ்வளவு சைஸ் வந்துட்டு ஆக்குபை பண்ணும். ஒரு சிஸ்டம்ல வந்துட்டு நான் ஒரு ஃபைல் ஸ்டோர் பண்றேன், கோப்புகளை வந்துட்டு கோப்புகளையோ தரவுகளையோ நம்ம சேமிக்கும் போது அது எவ்வளவு அளவு வந்துட்டு எடுத்துக்குது. இப்ப நம்ம வந்துட்டு 500 GB hard disk அந்த மாதிரிலாம் சொல்றோம் இல்லைங்களா, அப்போ அதுல எவ்வளவு ஸ்பேஸ் ஆக்குபை பண்ணுது, இதை வந்துட்டு நம்ம படிப்போம். கோப்புகளை வந்துட்டு எப்படி நம்ம ஓபன் பண்றோம், எப்படி க்ளோஸ் பண்றோம், அதுல தரவுகள் வந்துட்டு எப்படி சேமிக்கிறோம் அப்படின்றதையும் நம்ம வந்துட்டு பார்ப்போம். ஸோ நம்ம வந்துட்டு யூசர் நேம் பாஸ்வேர்டு எல்லாம் போடுறோம் இல்லைங்களா. ஒரு பேங்க் பாஸ்புக் ஸ்டேட்மெண்ட், என்னோட பேங்க் அக்கௌண்ட், என்னோட பேங்க் ஸ்டேட்மெண்ட், நான் அந்த ஸ்டேட்மெண்ட்டை வியூ பண்றது கூட நான் என்ன செய்யணும், பாஸ்வேர்டு வந்துட்டு கொடுக்கணும். ஸோ அப்போ அந்த ஆப்ஷன்ஸ் எல்லாம் எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்ற பேசிக்ஸ் வந்துட்டு நம்ம படிப்போம். நெக்ஸ்ட் ஒன் வந்துட்டு அடுத்து வந்துட்டு இதுலயே வந்து நம்ம இன்னும் விரிவா இந்த ப்ரோக்ராமிங் எப்படி ஒர்க் பண்றோம், சைமல்டேனியஸா நம்ம வந்துட்டு ஒவ்வொரு ப்ரோக்ராமா சின்ன சின்ன லூப்பிங் ஸ்டேட்மெண்ட்ஸ்லேருந்து, லூப்பிங் அப்படின்ட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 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 வேலையை நான் பலமுறை செய்யறேன், அந்த வேலை வந்துட்டு எத்தனை தடவை நடக்குது, எப்படி நடக்குது, நான் பண்ணலாமா வேணாமா அப்படின்ட்டு நம்ம முடிவு பண்ணி அதுக்கு தக்கனாப்புல ஒரு ப்ரோக்ராம் வந்துட்டு ஒரு நிரலாக்கம் வந்துட்டு நம்ம கொடுக்குறோம். நம்ம செய்யற எல்லா வேலைகளுக்கும் நம்ம வந்துட்டு செய்ய முடியும். இதுதான் வந்துட்டு பாத்தீங்கன்னா நிரலாக்கத்துக்கு உரிய வேலை. நம்மளுக்கு இருக்கிற ப்ராப்ளம்ஸ் நான் சிஸ்டம்ல வந்துட்டு அதுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுக்குறோம். அந்த சொல்யூஷனுக்கு பேசிக்கா எனக்கு என்ன தேவை, எப்படி நான் வந்துட்டு டேட்டா வந்துட்டு யூஸ் பண்ணணும். நம்ம வந்துட்டு கடைக்கெல்லாம் போகும்போது நம்ம வந்துட்டு ரூபாயில மட்டும் சொல்றது இல்ல, பைசாவையும் சேர்த்து தான் சொல்றோம். அப்போ வந்துட்டு எந்த மதிப்பீட்டுல நம்ம வந்துட்டு சொல்றோம். பேர் வரும்போது பாத்தீங்கன்னா பேர் மட்டும்தான் இருக்கும். அதுல வந்துட்டு புள்ளி விவரங்கள் வந்துட்டு நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். பைசாலயோ அமௌண்ட்ல வர அளவுக்கு நம்ம வந்துட்டு யூஸ் பண்ண மாட்டோம். எழுத்துக்கள் மட்டும்தான் இருக்கும். எழுத்துக்கள் வந்துட்டு ABCD இல்ல ஆனா ஆவணா இந்த மாதிரி நம்ம குறிப்பிடும்போது அது எவ்வளோ ஸ்டோரேஜ் வந்துட்டு எவ்வளோ மெமரி வந்துட்டு எனக்கு ஆக்குபை பண்ணுது, என்னோட சிஸ்டம்ல எவ்வளோ தரவுகளையோ எவ்வளோ பகுபாடையோ அது எடுத்துக்குது அப்படின்றத பத்தி நம்ம டீட்டெயில்டா படிப்போம். இப்போ நான் வந்துட்டு ப்ரோக்ராம் புதுசா கத்துக்கணும். அந்த ப்ரோக்ராமிங்க்குன்ட்டு ஒரு வரைமுறை இருக்கும். அந்த வரைமுறை எப்படி இருக்கும் அப்படின்றதையும் நம்ம கத்துக்க போறோம். ஸ்டார்டிங்ல ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ்ல வந்துட்டு நம்ம பேசிக்ஸான எப்படி எழுதணும், என்ன கண்டிஷனு, ஒவ்வொன்றுத்துக்கும் எவ்வளோ மெமரி ஆக்குபை பண்ணுது. நம்ம ஒரு போட்டோ எடுக்கிறோம் அப்படின்னா அந்த போட்டோக்கு வந்துட்டு 1 MB space, இவ்வளோ ஸ்பேஸ் ஆக்குபை, இவ்வளோ மெமரி வந்துட்டு உள்ளார இருக்கு நம்ம வந்து அப்படின்ட்டு நம்மளோட மொபைல்லாம் மெசேஜ் கொடுக்குது இல்லைங்களா? அந்த மாதிரி நான் ஒரு கோப்பு தரவுகள் வந்துட்டு சேமிக்கிறேன் அப்படின்னா என்னோட சிஸ்டம்ல எவ்வளோ சேமிப்பு வந்துட்டு பாக்கி இருக்கு அப்படின்றதையும் நான் வந்துட்டு செக் பண்ணிக்கலாம். இது மூலியமா நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா, நம்ம சர்ச்சிங்லாம் பண்றோம், தேடுதல் எல்லாமே நம்ம மொபைல்ல நம்ம செய்யறோம். அந்த தேடுதல் வந்துட்டு எப்படி நடக்குது, தேடுதல் பண்ணும்போது நம்மளுக்கு அந்த உள்ளார இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்துட்டு எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்றதையும் நம்ம பார்ப்போம். இது வந்துட்டு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும்தான்ட்டு கிடையாது. பேசிக்கா நான் வந்துட்டு ஒரு ப்ரோக்ராமிங் கத்துக்கணும் அப்படின்ட்டு ஆசைப்படுற எந்த வயதினரும் நம்ம வந்துட்டு கத்துக்கலாம். வயது ஒரு தடை கிடையாது. நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட் மட்டும் இருந்தா போதும், ஆர்வம் இருந்தா போதும், நம்ம எந்த லாங்குவேஜையும் வந்துட்டு நம்ம கத்துக்கலாம். பேசிக் கத்துக்கிட்டோம் அப்படின்னா அடுத்து இருக்கிற எல்லா ப்ரோக்ராமிங் லாங்குவேஜஸும் இதை விட ரொம்ப சிம்பிளா இருக்கும். பேசிக் தான் நம்மளுக்கு முக்கியம். அது வந்துட்டு C ப்ரோக்ராமிங் தான் இனிஷியல். C ப்ரோக்ராமிங்கோட அட்வான்ஸ்டு தான் அடுத்து C++ அந்த மாதிரி நம்மளுக்கு தொடரும். ஸோ இந்த தொடர்பை தான் நம்ம வந்துட்டு தொடக்கமா வந்துட்டு வச்சு C நிரலாக்க மொழின்ட்டு நம்ம இந்த தடவை நம்ம வந்துட்டு பயணிக்க போறோம். நன்றி.